Hi friends, welcome to A K B Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ஒரு லஞ்ச் லஞ்ச் மெனு தான். இன்றைக்கி அருமையான ஒரு மீன் குழம்பு தான் நம்ம பார்க்க போகிறோம். திருநெல்வேலி ஸ்டைல்னாலே உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே தேங்காய் இல்லாமல் நம்ம திருநெல்வேலியில் குழம்பே வைக்க மாட்டோம். இங்கே சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறையா அந்த திரு திருநெல்வேலி மாதிரி வைக்க மாட்டாங்க, தேங்காவே போடாமல் வைக்காங்க. பட் எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தேங்காய், ஜீரகம், சின்ன வெங்காயம்லாம் போட்டு அரைச்சி தான் வைப்போம். நம்ம சேனலில் ஏற்கனவே நம்ம போட்டிருக்கோம். பட் இன்றைக்கி லஞ்ச் காம்போவாக நிறைய பேர் கேட்டதுனால இப்போ நாங்கள் வந்து மீன் குழம்பு வச்சேன்னா கண்டிப்பாக எங்கள் ஊர் சைடில் நிறைய எல்லாருமே வந்து கீரையை வந்து கடைஞ்சி சாப்பிடுவோம் சைட் டிஷ்ஷாக வச்சு. ஸோ அந்த ரெண்டையும் காம்போவாக தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் வாங்கியிருக்க மீன் பார்த்தீங்கன்னா இது வஞ்சிர மீன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, பெரிய வஞ்சிரத்தில் இந்த மாதிரி தான் பீஸ் போட்டு குழம்புக்கு வச்சாலும் சரி வறுக்கிறதுனாலும் இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து பீஸ் போட்டு எடுத்துக்குவோம். இது கிட்டத்தட்ட ரெண்டும் சேர்ந்து ஒரு கிலோ வாங்கியிருக்கோம். இந்த குழம்புக்கு கொஞ்சம் எடுத்திருக்கேன், குழம்புக்கும் இது வந்து வறுக்கிறதுக்கு தனியாக பீஸ் பார்த்து எடுத்து வச்சுருக்கேன். இது குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கோம். இன்னைக்கு ரேட்டு வந்து வஞ்சிரம் இந்த சைஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுரூவா. எங்கள் ஏரியாவில் எப்போவுமே சென்னையில் பார்த்தீங்கன்னா மீன் விலை ரொம்பவே ஜாஸ்தி. உங்கள் ஏரியாலலாம் வஞ்சிரம் மீன் என்ன ரேட்டில் இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேங்களா? பயங்கர ரேட்டு இது. இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறுவாய்க்கு வாங்கியிருக்கோம். எப்படி குழம்பு வைக்கணும்னு பார்க்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும், ஆனால் டேஸ்ட் அட்டாசமாக இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து இந்த குழம்பு செய்கிறதுக்கு ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். தேங்காய் வந்து ஒரு மூணு துண்டு தேங்காய் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய் கூட கட்டாயமாக ஜீரகம் சேர்க்கணும். ஒரு அரை ஸ்பூன் சின்ன ஜீரகம் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ரெண்டே ரெண்டு பல் வந்து வாசத்துக்கு பூண்டு எடுத்துக்கிறேன், ரெண்டு. அதே மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம். கட்டாயமாக இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டு அரைச்சிங்கன்னா தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த அளவுக்கு சின்ன வெங்காயமும் நீங்கள் போட்டு நல்ல மிக்சியில் மையம் அரைச்சி எடுத்துட்டு வந்தாங்க. தேங்காய் வந்து நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ குக்கர் சாரி அடுப்பில் வந்து பாத்திரத்தை வச்சுக்கோங்க. எந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து சமைக்கணும்னு நினைக்கிறீங்களோ கடாயை அடுப்பில் வச்சுட்டு இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நல்லெண்ணெய் நம்ம ஊற்றியாச்சு. எண்ணெய் ஊற்றிட்டு கட்டாயமாக மீன் குழம்புக்கு பாருங்க வெந்தயம் ஒரு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டாச்சு. கடுகு போட்டுக்கோங்க. தாளிக்கிறதுக்கு கடுகு ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கடுகு உளுத்த பருப்பும் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. என்ன இந்த இதுக்கு எல்லாத்துக்குமே மீன் குழம்புக்கு ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை நிறையா வந்து அரைக்கும் போது தான் போடணும். சின்ன வெங்காயத்தை ஒரு நாலஞ்சு இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. இதுலலாம் வந்து பல்லாரி போடாதீங்க, மேக்ஸிமம் சின்ன வெங்காயம் தான் மீன் குழம்புக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கடைசியாக கழுவுன கருவேப்பிலை, இந்த கருவேப்பிலை வந்து நம்ம கழுவி கருவேப்பிலை போட்டுக்கோங்க.
நம்ம வீட்டில் செய்கிற மீன் குழம்பு ரொம்பவே ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இதே இது வந்து ஊரில் பார்த்தீங்கன்னா தாளிக்கிறதுக்கு முன்னாலேயே மண்சட்டியில் எல்லாமே மசாலா எல் மீன் வரைக்கும் எல்லாமே போட்டுருவாங்க. நான் வேணால் வந்து அப்படி போட மாட்டேன். ஏன்னா மீன் வந்து ரொம்ப வெந்துடும். அதனால் ஃபஸ்ட்லேயே நான் மீன் போட மாட்டேன். இந்த மாதிரி தான் நான் செய்வோம். எங்கள் அம்மா இப்படி தான் செய்வாங்க. ஸோ பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலராக வந்ததுக்கப்புறமா தேங்காய் அது கூட சிம் பண்ணிக்கோங்க. சிம் பண்ணிவிட்டு தேங்காய் போட்டுக்கோங்க. தேங்காய், ஜீரகம், வெங்காயம். குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் கூட நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. நான் காரத்துக்கு வந்து ஒன்றரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். ஏன்னா காரம் நிறைய சாப்பிடுவோம். ஒரு ஒன்றரை டீஸ்பூன் வந்து நான் தனி மிளகாய் தூள் போட்டிருக்கேன். ஒரு ரெண்டரை டீஸ்பூன்லேருந்து மூணு ஸ்பூன் வந்து தனியாத்தூள். நீங்கள் தனி மிளகாய்த்தூள் இப்போ இல்லை குழம்பு மிளகாய்த்தூள்னா நீங்கள் குழம்பு மிளகாய்த்தூளே நீங்கள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்லேயே நான் வந்து புளியை கரைச்சி வச்சுட்டேன். புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ வந்து புளியை ஊற்ற வேண்டியதான். போட்டு நல்லா வந்து எண்ணெயிலே ஒரு கிளறு கிளறிடுங்க மசாலாவை. இந்த மாதிரி நல்லா வந்து எண்ணெயில் கிளறிட்டு புளியை ஊ ஊற வச்சுருக்க புளியை நல்லா பிசைஞ்சு அதில் உள்ள ஜூஸை எடுத்து ஊற்றிக்கோங்க. புளி வந்து ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு போட்டுக்கோங்க. ஓகேங்களா? மிக்சியை கழுவின தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் தான் எனக்கு பிடிக்கும். ஒருவேளை திக்காக வேணுன்னா கொஞ்சம் நீங்கள் தண்ணியை கம்மி பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம உப்பு போடல, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு வந்து நான் சாதத்துக்கு போட மாட்டேன், அதனால் குழம்புக்கு கொஞ்சம் கூட போட்டால் தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு தக்காளி, இந்த மாதிரி ஒரு தக்காளி எடுத்து கட் பண்ணி உள்ளே போட்டுக்கலாம். நீங்கள் வந்து மாங்காய் போடுறதா இருந்தால் புளிப்பெல்லாம் பார்த்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. ரெண்டு பீஸ் மாங்காய் போட்டால் இன்னும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் ஒன்றுமே இல்லை. நான் எங்கள் வீட்டிலலாம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இந்த மாதிரி இப்படி தான் விட்டுருவாங்க. இந்த மேலே இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு நல்லா பழுத்த பழமாக இருந்தால் இந்த மாதிரி நல்லா பிச்சு போட்டுருங்க. கட் பண்ணி போடணும்லாம் கிடையாது. மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி உடச்சி போட்டுருங்க. அவ்வளோதான். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இப்போ உப்பு புளிப்பு காரம் பார்த்துக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ஒரு ரெண்டு அஞ்சு நிமிஷம் கழித்து அதுக்கப்புறமா நம்ம அந்த கழுவி வச்சுருக்க மீனை நம்ம போட்டு ரெண்டே ரெண்டு துண்டு மாங்காவை போட்டோம்னா நம்மளுடைய மீன் குழம்பு சூப்பராக ரெடி ஆயிரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி நான் அரைக்கீரை வாங்கியிருக்கேன். ஃபஸ்ட்டே அரைக்கீரையை வாங்கி பாருங்க இந்த அளவுக்கு க்ளீன் பண்ணி இந்த மாதிரி வச்சாச்சு. லைட்டாக கட் பண்ணி வச்சா நமக்கு வந்து கடையிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி இதை வந்து குக்கரில் தான் நான் போட போகிறேன். ரொம்பவே ஈஸியாக நான் அதையும் செஞ்சுருவேன். நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம திருநெல்வேலி தூத்துக்குடி சைடில் என்ன பண்ணுவோம்னா மீன் குழம்பு வச்சா கட்டாயமாக அரைக்கீரையை சைட் டிஷ்ஷாக கடைஞ்சி சாப்பிடுவோம். இது வந்து எங்கள் வீட்டில் சின்ன பிள்ளைங்கலேருந்து நாங்கள் பழகுனது. ஒருவேளை இங்கே வந்து மீன் குழம்புனா கீரை எடுக்க மாட்டேன்றாங்க சென்னையில். யாரெல்லாம் வந்து மீன் குழம்புக்கு கீரை வச்சு சாப்பிட்றீங்க அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லா கமெண்ட்டையும் நான் வாசிச்சுட்டு கட்டாயமாக நான் வந்து உங்களுக்கு ஆன்சர் பண்ணுவேன். ஓகேங்களா? இப்போ வந்து கீரையை குக்கரில் போட்டுக்கோங்க. இந்த கீரை போடும்போதே முதல்ல என்ன பண்ணிருக்கேன்னா, இந்த பாருங்க, நான் வந்து பூண்டு வந்து ஒரு அஞ்சு பல் பூண்டு போட போகிறேன். அதே மாதிரி கொஞ்சமாக சின்ன சின்னதாக குட்டி குட்டி வெங்காயம், சாம்பார் வெங்காயம் அதையும் போட்டுக்கோங்க. அடுத்தது இது கூட போட போகிறது ஜீரகம். ஓகே, இந்த மாதிரி அரை ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கோங்க. இப்போ இந்த கீரைக்கு தேவையான அளவுக்கு நம்ம வந்து பச்சை மிளகாய் போடணும். பச்சை மிளகாய் வந்து நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு நாலு மிளகாய் பச்சை மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு நாலு மிளகாய் போட்டுக்கலாம். இதெல்லாம் வந்து கடையே தான் போகிறோம். அதுக்குள்ளே குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிச்சு பாருங்க. நாலு பச்சை மிளகாய் கழுவி போட்டாச்சு. கூடவே ஒரு தக்காளி போடணும். ஒரே ஒரு பெரிய தக்காளியில் ஒரு தக்காளி போடுறேனே. இதை சும்மா ரஃப்பாக கட் பண்ணி போட்டால் போதும். ஆமாம், குழம்பு நல்லா கொதிக்குது பாருங்கள், வாசனை கமகமன்னு வருது. இதை வச்சுட்டு அப்படி மீனை போட்டுடலாம். கூடவே கட்டாயமாக இதுக்கு வந்து கொஞ்சம் புளி எடுத்துக்கணும். இந்த பாருங்கள், இந்த சைஸ்க்கு நான் புளி எடுத்திருக்கேன். ஏன்னா கொஞ்சம் கீரை எனக்கு ஜாஸ்தியாக இருக்குது, அதனால் இந்த அளவுக்கு நான் புளி எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஒரே ஒரு இதுதான் தக்காளி தான் போட்டிருக்கேன். இதையும் போட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி, ஒரு கால் டம்ளர் தண்ணி. ஓகேங்களா? ரொம்ப தண்ணி ஊற்றிடாங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி குக்கரில் வேக வச்சிடலாம். குக்கரில் வேக வைக்கும்போது கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கரை மூடிட்டு ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆனால் ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு விசிலுக்காக வெயிட் பண்ணுங்கள். ஒரு விசில் வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு குழம்பு நம்ம எடுத்து வச்சுருக்க மீனை போடலாம். இப்போ நம்ம எடுத்து கழுவி வச்சுருக்க எல்லா மீன் துண்டையும் நம்ம உள்ளே போட்டுக்கலாம். கொஞ்சம் சூப்பரான பீஸ் எல்லாம் நான் வந்து பொரிக்கிறதுக்கு எடுத்துட்டேன். ஏன்னா வந்து ஃபிஷ் ஃப்ரை தான் பிள்ளைங்க சாப்பிடுவாங்க. குழம்புல போட்ட மீன் வந்து பிள்ளைங்க அவ்வளோவா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால் அந்த பிள்ளைங்களுக்காக அவங்களுக்கு ஃபிஷ் ஃப்ரை பண்ணுறதுக்கு எடுத்து வச்சிட்டேன். ரெண்டே ரெண்டு பீஸ் மாங்காய். இது கொஞ்சம் இனிப்பாக ஆரம்பிச்சிட்டு இருந்தாலும் ஒரு வாசத்துக்காக ரெண்டு மீ ரெண்டு பீஸ் போட்டுக்கிறேன். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு வந்த உடனே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குது பார்த்தீங்களா எங்கள் வீட்டு குழம்பு. அது மாதிரி குக்கரில் விசில் வந்தோடனே நம்ம மத்து போட்டு உப்பு போட்டு கடைஞ்சி வச்சிட வேண்டியதான், தாளிக்கணும், அவ்வளோதான் வேலை. இன்றைக்கி நான் கட்டியிருக்கேன் பார்த்தீங்களா இந்த சாரீ தான் நமக்கு கிளாட் ஃபேஷனில் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. சூப்பரான மஸ்கான் சாரீஸ். சாரியில் பார்த்தீங்கன்னா அழகாக இருந்து கோல்டன் கலரில் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே மேலே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அழகான புட்டா புட்டாவாக கொடுத்துருக்காங்க. இது வாஷ் பண்ணால் உங்களுக்கு போகாது. செம சூப்பரான சாரீ. சாரீ லென்த் வந்து சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ இருக்குது. சாரியோட ரேட்டு ஃபோர் செவன்ட்டி ருபீஸ். இதில் மொத்தமே ஆறு கலர்ஸ் தான் நம்மகிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ உடனே வந்து நீங்கள் W W W dot Glad Fashions dot காம்ங்கிற வெப்சைட்டில் போயிட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது முடிய போகுது பாருங்க. பாருங்க நம்மளுடைய குழம்பு எப்படி அழகாக சூப்பராக கொதிச்சிட்டு இருக்குன்னு. இந்த குக்கர்லேயே விசில் வந்ததுக்கப்புறமா பார்க்கலாம். இப்போ நம்ம வந்து கீரையும் ஆஃப் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், அதே இடத்துல மசாலா போட்டு நம்ம மீன் பொரிக்க ஆரம்பிச்சாச்சு. கீரை கரெக்டாக ஒரு விசில் வந்து நீங்கள் இந்த மாதிரி எடுத்துருங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. அதே நல்லா நமக்கு வெந்துடும், சூப்பராக வெந்துடும். பாருங்கள், ஒரு கலக்கி கலக்கி விட்டிங்கன்னா ஒரு மத்து வச்சு நான் இப்போ ஒரு கடை கடைஞ்சிருவேன். கரெக்டாக இருக்கா? சூப்பராக ரெடி ஆயிரும். தேவையான அளவுக்கு உப்பு இதாக இருக்கு பாருங்கள். இந்த மத்து வச்சு உட்காந்து கடைவேன். சரியா? இப்போ நம்ம மத்து வச்சு கடைஞ்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நமக்கு வந்து மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு மீன் குழம்பு வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த மீனையும் நம்ம மாற்றி போட்டுக்கலாம். இது நான் வேறு எதுவுமே போடல. வத்தல் தூள் அதான் நீங்கள் எப்படி போடுவீங்களோ, நிறைய பேர் வந்து இஞ்சி பூண்டு அதெல்லாம் போடுவாங்கல்ல, அது என்றைக்காவது மூடு வந்தால் போடுவேன். மற்றபடி நார்மலாக இதுதான் எங்கள் வீட்டில் இருந்து மீன் ஃப்ரை பண்ணிடுவோம். இந்த மாதிரி தான் சூப்பராக. பார்த்தீங்கன்னா மத்து வச்சு இந்த அளவுக்கு நான் கடைஞ்சி வச்சுருக்கேன். கீரை கடைஞ்சி வச்சு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு தாளிச்சு ஊற்ற வேண்டியதான். இதுக்கு வேறு எதுவும் போட வேண்டாம். கடுகும் காஞ்ச மிளகாவும் தான் போடணும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றுனா போதும். நம்மளுடைய குழம்பு பாருங்கள் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிருக்குன்னு. இந்த மாதிரி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். குழம்பு காட்டாங்க கொஞ்சம். இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணும். நமக்கு மீன் குழம்புனாலே இதுதான் பார்க்கறதுக்கு அப்படி சூப்பராக இருக்கும். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, ரெண்டு காஞ்ச மிளகா, அவ்வளோதான் போட்டு இதில் தூக்கி ஊற்றிடாங்க. மிளகா கொஞ்சம் கருகட்டும். ஸ்டாப். நம்மளுடைய கீரையும் ரெடி ஆயிடுச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மீனும் நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம்.
வீட்டில் சமையல் எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. இது பார்த்தீங்களா, இதான் சைட் டிஷ்ல இப்படி தான் வச்சு நாங்கள் கீரை வச்சு சாப்பிடுவோம். ஸோ கீரையும் எடுத்து வச்சாச்சு. சாரி சாரி நம்மளுடைய ஃபிஷ் ஃப்ரை எப்படி ரெடி ஆகிருக்கு பாருங்க. ஒரு ரெண்டு துண்டு எடுத்துக்கலாம். நம்மளுடைய மீன் வறுவல் எடுத்தாச்சு. இதை பாருங்க குழம்பு எப்படி இருக்குன்னு. குழம்போட சேர்த்து இந்த குழம்புலாம் வந்து எனக்கு கொஞ்சம் திக்காக இருந்தால் பிடிக்காது, கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் எனக்கு வந்து சாப்பிடும்போது நிறைய ஊற்றி சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். மீன் குழம்பு மட்டும் எப்பவுமே சுட சுட நம்ம சாப்பிடணும். அப்போ தான் அந்த மீன் குழம்புலோட டேஸ்ட்டு செமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு இப்போ நம்ம மீனோட வச்சு சாப்பிட்டு பாருங்களேன். இப்படி தான் சாப்பிடுவோம் நாங்கள். ரொம்பவே அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நீங்கள் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் ஏகேபி கிச்சனையும் கிளாட் ஃபேஷனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.